வாருங்கள் நாரதரே அப்படின்னு தேவலோகத்துக்கு அதிபதி தேவேந்திரனே அழைப்பானோ.
ஆ ஆ எந்திரிச்சு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கு.
எப்படி எந்திரிச்சு நின்னு அவ்வளவு மரியாதை உடைத்த நாரதருக்கு இந்த பூமிக்கு வரும்போது நல்லா கவனிச்சு பார்த்தேன்.
எங்கே மேலோகத்தில் இருந்திருக்கு. ஆ ஆ
பூமியில நிறைய இடத்துல கடவுளை கண்ணால் பார்க்க முடியவில்லை என்ற காரணத்திற்காக கல்லிலே ஒரு சிலையை செய்து அந்த சிலைக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்து மூலியமா இறைவன் இருக்கிறார்னு மனிதன் நம்பிக்கிட்டு கோயில் அடி திருவிழா கும்பிடுறீங்கல்ல, எல்லா சாமிக்கும் கோயில் இருக்குல்ல.
ஆ ஆ இருக்கு
பாருங்களே, சிவபெருமானுக்கு கோயில் இருக்கு, சிவனுக்கு, பெருமாளுக்கு, பிள்ளையாருக்கு, முருகனுக்கு, ஐயப்பனுக்கு, ஐயனாருக்கு, எல்லா சாமிக்கும் கோயில் கட்டி கும்பிடுறீங்களே, இந்த சாமிக்கு பூரா ஏன் கோயில் கட்டி போய் கும்பிடணும்ன்ற நான்.
இருக்கு. ஆ ஆ கோவில் கட்டி கும்பிட்டா கோவிலில் வந்து அந்த விக்கிரகத்தை வச்சு அதுக்கு மந்திரங்கள் சொல்லி கோவில் கட்டி கும்பிட்டா அங்கே கோயிலுக்கு போனோம்னா அந்த விக்கிரகத்தினுடைய சக்தி மக்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
இப்ப இறைவன் எங்க இருக்காருன்னு என்ன சொல்லுவீங்க?
இறைவன் எங்கே இருக்காருன்னா எங்கும் நிறைந்திருப்பாருன்னு தான் சொல்லணும்.
எல்லா இடத்துலயும் இருக்கும்போது அப்புறம் ஏன் கோவில்னு ஒன்றை கட்டி அந்த இடத்துல மட்டும்தான் சாமி இருக்காருன்னு ஏன் சொல்லணும்?
அந்த இடத்துக்கு ஏன் சாமி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் குறிப்பிட்ட சக்தி கிடைக்கும். அது மாதிரி கோவிலுக்கு போனால் அந்த சாமியோட சக்தி நம்ம உடம்புல கிடைக்கும், நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும்.
இந்த கதை சொல்லும்போது எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. கதைக்குள்ளே ஒரு கதை.
ஆ சொல்லுங்கள்.
விவேகானந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு இடத்துக்கு போயிருக்கார்.
ஆ ஆ
போயிருக்கும்போது ஒரு பையன் கேட்குறான் அந்த கேள்வியை, ஐயா நீங்க கடவுளுடைய நம்பிக்கை ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கீங்களே, கடவுளை பத்தி பேசுறீங்களே, இறைவன் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது இந்த கேள்வி தான் அப்பதான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு.
ஆ ஆ ஆ
அப்ப இறைவன் எங்க இருக்காருன்னா எல்லா இடத்துலயும் இருக்காருப்பா அப்படிங்கிறார். எல்லா இடத்துலயும் இருக்கும்போது ஏன் கோயில் கட்டி இறைவனை கும்பிடணும்?
ஆ
எல்லா இடத்துலயும் தனியா இருக்காரு, ஏன் கோயில் ஒன்று கட்டி மேல மனக்கட்டி இங்க இருந்து பழனிக்கு போய் தான் சாமியை கும்பிடணுமா, ஏன் அதை வீட்டுல இருந்தே கும்பிடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் கேட்கிறேன்.
ஆ ஆ
அப்பத்தான் அதுக்கு விவேகானந்தர் ஒரு பதில் கொடுக்குறாரு பாருங்களே.
என்ன பதில்?
எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, போய் குடிக்க தண்ணி கொண்டு வாடான்னு சொல்றாரு.
சரி.
ஒருவர்னு போறேன், ஒரு செம்புல தண்ணியை மொந்து கொண்டாந்து கொடுக்குறேன்.
ஆ
ஐயா இந்தாங்க நீங்க கேட்ட தண்ணின்னு கொடுக்கும்போது இப்போ இவர் என்ன கேட்கிறாரு, நான் உன்ட்ட என்ன கேட்டேன்,
தண்ணி கேட்டார்.
இந்தாங்க அதான் தண்ணி கொண்டாந்துருக்கு, தண்ணி தானே கேட்டேன், ஏன் செம்புல கொண்டாந்துருக்க, தண்ணியை மட்டும் கொண்டு வர வேண்டியானே.
ஓ ஆ
அப்ப அவன் என்ன சொல்றான், தண்ணியை கொண்டாடணும்னா செம்புன்னு ஒரு பாத்திரம் தேவை அப்படிங்கிறேன்.
ஆ
அப்பத்தான் கடவுளை கும்பிடணும்னா கோவில்னு ஒரு இடம் தேவை.
ஆ
அந்த இடத்துக்கு போனாதான் மனிதனுடைய மன, கோவில்னா என்னன்னா ஆணவத்தை அடக்கக்கூடிய இடம். கோவில்னா ஆலயம் சொல்றோம்ல, ஆ என்றால் ஆணவம், லயம் என்றால் ஒடுக்கப்படும்.
உடுக்குவது.
அப்ப ஆணவத்தை ஒடுக்கி எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்க்கும்போது அரோகரான் தன் நிலை மறந்து கும்பிட்டுருவானா.
ஆமாம்.
அப்ப அந்த இடத்துக்கு பேர் தான் கோவில். அப்ப எல்லா சாமிக்கும் கோயில் இருக்குல்ல, இந்த சாமிக்கெல்லாம் கோயில் கட்டி சாமிகிட்ட என்ன போய் வேண்டிக்கிறான்?
ஆ இருக்கு. முருகா, ஆ முருகனை வேண்டுறேன்னு வச்சுக்கோங்க. முருகா எனக்கு வந்து பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அது வேணும், வீடு வாசல் கட்டணும், பணம் காசு சம்பாதிக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், இப்படியெல்லாம் கேட்போம்.
அது வேணும் இது வேணும் ஏதோ ஒன்று கேட்குறான்.
ஒவ்வொரு மனுஷனுக்கு இந்த மாதிரி.
நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும், எல்லாரும் மாதிரி நானும் நல்லா இருக்கணும், அதைத்தானே கேட்குறான்.
ஆ மனுஷனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் மூணு அவசியம் தேவை.
இது
அது இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, அதான் அங்கே போய் வேண்டிக்கிட்டா கிடைக்குமே ஒரு நம்பிக்கை தான்.
அப்ப நமக்கு தேவைப்படும் பொருளை இறைவனிடத்துல கேட்டு பெறுகிறோம்.
ஆமாம்.
கேட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் இறைவனை யாராவது தேடுறோமா?
கொஞ்சம் மறதி தான் வரும். எல்லாம் கிடைச்ச பிறகு இதான் நம்ம கிடைச்சிருச்சே அப்படிங்கிற எண்ணம் வந்துடும் மனசில்.
அப்ப மறுபடியும் எப்ப இல்லையோ அப்பதான் பாப்பாரு, என்னடா இவனுக்கு கொடுத்தோன்னே நம்மளை மறந்துட்டே, அப்ப மறுபடியும் புடுங்கு, அப்ப மறுபடியும் நம்மளை தேடி வரணும்ல.
அப்போ போய் கேட்போம். ஆ
அப்ப இப்ப எல்லா பேருமே எல்லா சாமிக்கிட்டு கோயில் கட்டி கும்பிட்டோம்னா எனக்கு அதை குடி இதை குடுன்னு கேட்கிறோம்ல.
கேட்குறோம்.
யமதர்மனுக்கு பூமியில கோயில் இருக்கு தெரியுமா?
ஆ இருக்கு.
யமனுக்கு கோயில் கட்டி கும்பிடுறாங்களே, யமன்கிட்ட என்ன கேட்கறாங்க போய் கோயில் கட்டி?
எனக்கு அது தெரியல சாமி, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லைங்க, இந்த சாமியில தான் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கலாம்.
ஆ யமன்கிட்ட போய் கேட்குறதா இருந்தால் யம பெருமானே, பெருமானே யமன் தர்மராஜா எனக்கு நீண்ட ஆயில கொடு,
யமனுக்கு கோயில் இது எங்க இருக்கா? இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வர்றேன், என்னை விட்டுறா.
அவர்கிட்ட அதைத்தான் கேட்க முடியும், வேற ஒன்றும் கேட்க முடியாது. இல்லைன்னா அவர் உயிர் எடுக்கிறவர், நீண்ட ஆயில கொடு அப்படின்னு தான் கேட்க முடியும்.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு வர்றேன்னு சொன்னா சரிப்பா இருந்துட்டு வாப்பான்னு விட்டுருவாரா?
கொடுன்னு கேட்கறது நம்மளுடைய மனிதனுடைய இயல்பு. கொடுக்கறது கொடுக்காது அவர் விருப்பம்.
அவரவர் வேலையை அவரவர் சரிவர செய்து கொண்டிருக்கிறார், மனிதனை தவிர. சனி பகவானுக்கு கோவில் இருக்கு தெரியுமா?
இருக்கு திருநள்ளாறு.
அது எத்தனையோ இடத்துல இருக்கு. சரி, சனி பகவானுக்கு ஏன் கோயில் கட்டி கும்பிடுறோம்?
ஏன்
ஏழரை அப்படிங்கிறதுல இருந்து பிடிக்க கூடாதுன்னா கொஞ்சம் ஏதோ தாக்கம் குறையும் அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய நம்பிக்கை.
அதாவது சொல்லுங்க,
அவரவர் வேலையை அவரவர் சரிவர செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இத்தனை தெய்வத்திற்கு கோவில் இருக்கும் பொழுது இந்த பூமியிலே நாரதற்கு மட்டும் கோவில் இல்லையே என்ற மனவர்த்தம் தான் எனக்கு இருக்கின்றது.
உங்களுக்கு கோவில் இல்லையா?
எங்க இருக்கு?
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? விராலிமலையில் வந்து நாரதருக்கு வந்து வந்து உற்சவ மூர்த்தியாக வந்து கும்பிட்றதா நான் கேள்விப்பட்டிருக்கேனே, அப்படி இருக்கா இல்லையா?
நான் நான் வந்து உங்களை வந்து மேன்மையான இடத்துல வச்சிருக்கேன்.
இருக்கட்டும் சாமி, நானும் தவறாக சொல்லலையே, உண்மையா பொய்யா?
நான் இல்லை, நான் என்னுடைய கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
ஆ
நான் நாரதர் உற்சவரா வர்றாருன்னா ஒரு நாள் வீதி உலா வருவார், அதை கேட்கல.
வருவார். ஆ
நாரதருக்குன்னு தனியா கோயில் இருக்கா?
எங்கனே நான் கேள்விப்படலை, இருக்காருன்னு தெரியல.
ஏன் கட்ட மாட்டீங்க?
ஆ இல்லை, நீங்கள் தான் சொல்லுங்க, இருக்கா இல்லையான்னு.
நீங்க தானே. நான் நாரதருங்க, நான் கதையின் முறைப்படி கேட்கறேன் தானே சொன்னீங்க. ஏன் கோயில் கட்ட மாட்டாங்க நாரதருக்கு?
நாரதர் கோயிலுக்கிட்டியா? ஊர்வலத்தில் பேசிக்குவாங்க, நாலு பேர் சேர்ந்து கூட்டம் உட்காந்துருப்போம். இடையில ஒருத்தர் வருவார். வரவிட்டு என்ன கேட்போம், ஆ அந்த வந்துட்டான்டா நாரதர் மாதிரி ஒருத்தன் வந்துட்டான்டா, இந்த இடத்துல இனிமேல் ஒரு கலகத்தை ஏற்படுத்திடுவான், பிரச்சனையை உண்டாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நாரதரை நாங்கள் வந்து பேர் வைக்கிறது இல்லை, கூப்பிட்றது இல்லை, கோயில் கட்டுறது இல்லை.
ஓ, கலகம் பண்றதுனாலதான் நாரதர் பேர் வைக்கிறது இல்லை.
அதே தான்.
இந்த மேடையில நான் சொல்றேன், யாராவது ஒருத்தர் நீங்க நீங்க வந்திருக்க நடிகர்களும் சரி, கீழே உட்காந்துருக்கணும் சரி, நாரதர்னால இந்த குடும்பம் கெட்டுச்சுன்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லி இந்த கதையினால உங்க குடும்பம் கெட்டுச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லட்டும்.
சொல்லுங்க. ஆ
அதுக்கு நான் பதில சொல்றேன், நாரதர்னால இந்த குடும்பமே கெடலைன்னு. பதினெட்டு புராணம் இருக்கு.
ஆ
பதினெட்டு புராணத்துல முக்கியமானது நாரதர் புராணம். அந்த நாரதர் புராணத்தை நாரதர் செய்த கலகங்கள் அனைத்துமே இருக்கு. நாரதர் கலகம் என்றார்னு சொல்றீங்க, நாரதர் கலகத்தினால எந்த குடும்பமாவது கெட்டுச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லட்டும்.
ஆ
இருந்தாலும் நாரதருடைய கலகத்தை எடுத்துக் கூறுவதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை வர்ணிக்க வேண்டும் என்றால் வள்ளியினுடைய அழகை பூங்காற்றின் மூலமாக வர்ணித்து விட்டு பிறகு ஆடவனை சந்திப்போம்.
ஆமாடா, என்ன திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்க?
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா இவ இல்லாம முருகன் வாடுறார்,
யார் இல்லாமல் முருகன் வர்றாரு?
வள்ளி இல்லாம முருகன் வாடுறார்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி.
ஆ
ஆ ஆ ஆ
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, மனமோ துணை இல்லாம நெஞ்சம் வாடுதே.
அவ இல்லாமே நெஞ்சம் வாடுறேன். பூங்காற்றே
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு இவளம்மா.
கண்ணையும் வாழ்ந்து நாட்டிலே வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீ அம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தால் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணு உள்ளோ ஏற்குமா? நம்மை பிரிக்கும் சக்தியே இங்கு எங்கோ இல்லை. கதை புடிச்சு கையிலே யாரு வச்சதில்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம். கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போற பொண்ணே வாக்கப்பட்டு போறவனே, வண்டி மாடி எட்டு வச்சு முன்னே போகுதம்மா. வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
வேண்டினால் வேண்டு வரும் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டு வரும் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, கண்ணன் காதலியே கொண்டு வருவாயா.
நான் தர்றேன். தானா வந்த சந்தனமே உன்னை தழுவேதன சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
ஆலே மரத்து கிளி ஆளை பார்த்து பேசும் கிளி, வாழே யோசி கிளி, மனவெழுத்த பச்சை கிளி, மனவெழுத்த பச்சை கிளி.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனந்துங்கையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒரு சனந்துங்கையிலே, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு படிக்கிறேனே ஒத்தையிலே. மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே நான் பாட்டு படிக்கிறேனே ஒத்தையிலே. பாடுங்கோ.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா பைங்கிலே, ஏ ஏதோ நினைவுதான் உன்னை சுற்றி வருகிறது, என்னோட மனசுதான் கண்டபடி அலையுது. ஒத்த வழியே வழி மானே மானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா பைங்கிலே.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி வச்ச மலை பக்கத்திலே மெய்யுதுன்னு சொன்னாங்க, மெய்யுதுன்னு சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்தா.
ரொம்ப சோகமா பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதா, வாசம் என்ன நீரரைச்சே ஆசையில நான் வளர்ந்தே, அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் என்ற பெண்ணுக்குங்கே.
பட்டு வண்ண சிட்டு படகு துறை விட்டு, பட்டு வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு, பார்ப்பதும் யாரு எடி அண்ணன் நடை போட்டு, பார்ப்பதும் யாரு எடி அண்ணன் நடை போட்டு.
ஒத்தையடி பாதையிலே, ஒத்தையடி பாதையிலே அத்தமக போகையிலே அரடியோ முன்னாரே அம்மாடியவ கண்ணடியோ என்பேனே.
வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? இந்த இறைவன் நடத்தும் நாடகத்தை மறக்க முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பாருங்க.
சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொன்னதம்மா, சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொன்னதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொன்னதம்மா. சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொன்னதம்மா.
முல்லை மலர் மேலே மொய்க்கு வண்டு போலே உள்ள உறவாக கண்டேன் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கு வண்டு போலே.
அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆடக் கண்டேன், அதுதான் காதலனை ஓரக்கண்ணால் தேடக் கண்டேன். அடடா ஊர்வலத்தில் வாழவெள்ளம் ஓடக் கண்டேன், அதுதான் பூங்குயிலாய் பாட்டெடுத்து பாடக் கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் ஓடக் கண்டேன், பொதுவாயிர நிலா என்னை கண்டேன் நான் அசைந்தேன். அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆடக் கண்டேன்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் நோகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து புவியை நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசையில் வெகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுதடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் நோகுதடி.
தென்மலை காற்று வீசுற போது ஏழைவனக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் கொண்டிட போது ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பொங்கவில்லையே.
உள்ளம் இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை,
செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை.
கட்டி காவல் மீறி ஆவல் பொங்குதே பூங்காற்றே.
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ.
மனமோ துணை இல்லாமல் நெஞ்சம் வாடுதே, அவ இல்லாமல் நெஞ்சம் வாடுதே. ஆ
மணி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, மணி மணி ரெண்டே முக்கால்.
மணி ஆயிடுச்சு. காலதாமதம் காரியத்திற்கு கடன்பார்களாகையால்
அவர் வந்து காமெடி பண்ணணும். அப்புறம் அந்த சீன் முடிக்க நாலஞ்சு மணி ஆயிரும். முருகன் வர முடியாது.
அலையும் வனக்காவலனை சந்தித்து கழகத்தை தொடங்கும் கதையின் முறைப்படி.
வேறு ஒன்றும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பாடுவோம், அது வேறு விஷயம். ஆனால் அவருக்கு அவர் முக்கியத்துவம் அவருக்கு தான், அவர் கொடுக்கணும் முக்கியம்.